இன்று சர்வதேச போதைப் பொருள் முறையற்ற பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினம் கொண்டாடப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையால் உருவாக்கப்பட்ட இந்த நாள் போதைப் பொருட்கள் இல்லாத உலகத்தை நோக்கி நடவடிக்கை மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிக்கிறது மற்றும் தடுப்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு முயற்சிகளை ஆதரிக்கிறது.
அன்புடன் தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவிகளுக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைய என் உரையின் தலைப்பு, நான் ஏன் போதைப் பொருட்களை தவிர்க்கிறேன் என்பது. இந்த உலகம் நம்மளுக்கு நிறைய தேர்வுகளை தருகிறது. ஒவ்வொரு நாளும் நாமே பல முடிவுகளை எடுக்கிறோம். இதை செய்ய வேண்டும், இதை படிக்க வேண்டும் என்று. சில முடிவுகள் நம் வாழ்க்கையின் பாதையை முழுவதுமாகவே மாற்றக்கூடியது. அதே போல்தான் நாம் போதைப் பொருட்களை தேர்ந்தெடுப்பதும். போதைப் பொருட்கள் என்றால் என்ன? அது சில நேரங்களுக்கு மகிழ்ச்சி தருவதை போலே தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது ஆரோக்கியத்தையும் சிந்தனைகளையும் உறவுகளையும் எதிர்கால கனவுகளையும் பாதிக்கக்கூடியது. ஒரு முறை அதில் சிக்கிக்கொண்டால் அதிலிருந்து மீள்வது சிரமமாகிவிடுகிறது. நாம் இளமையின் படியில் இருக்கின்றோம். நம் கனவுகள் உண்மையாகும் இந்த நேரத்தில் நம் மனமும் உடலும் வலிமையாக இருக்க வேண்டும். அதை பாதுகாப்பதற்காக நான் போதைப் பொருட்களை தவிர்க்கிறேன். சிலர் மன அழுத்தம், தனிமை, பயம் போன்ற காரணங்களால் போதைப் பொருட்களை தவறான பாதையிலே தேர்ந்தெடுக்கின்றனர். அதற்கு மாறாக நம்மை நம்பிய நண்பர்களுடன் பேசலாம், விளையாடலாம், பயணம் மேற்கொள்ளலாம், ஓவியங்கள் வரையலாம் போன்ற நம்மளுக்கு விரும்பிய செயல்களை செய்யலாம். அதற்குதவ ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் இருக்கிறார்கள். நான் என் வாழ்க்கையை நேசிக்கின்றேன், என் குடும்பத்தையும் நேசிக்கின்றேன், என் கனவுகளை நான் மதிக்கின்றேன். அதனால்தான் நான் போதைப் பொருட்களை தவிர்க்கிறேன் என்று நம்பிக்கையுடன் சொல்கின்றேன். நாமெல்லாம் நம்மை நாமே பாதுகாத்து ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போம். நாம் நல்லதையே தேர்ந்தெடுப்போம், நல்லதையே பரப்புவோம் என்று இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.